பாருங்க, இதுலேயே எத்தனை உருண்டை நான் பிடிச்சி வச்சுருந்தேன், எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. நான் பிடிக்க பிடிக்க உருண்டை காலி ஆயிடுது. பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இதெல்லாம் வந்து எப்பயாவது ஒரு நாள் தான் நம்ம செய்யறது. இதை கண்டிப்பாக செஞ்சு உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பாரம்பரிய உணவு. நம்ம பொடி கடைசல் அந்த மாதிரி செய்யாமல் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். சின்ன பசங்களே நல்லா விரும்பி உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அம்மா எனக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும், சத்தும் நிறைய இருக்கும். என்னென்னலாம் இது கூட சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இந்த சத்து உருண்டை செய்யறதுக்கு முருங்கைக்கீரை வந்து ஒரு பிடி அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா நிழல்லையே காய வச்சு அதை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், முருங்கைக்கீரையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, முருங்கைக்கீரையோட பச்சை மணம் வருது, நல்லா வறுத்துக்கலாம் அப்படி. பாருங்க, இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கலாம். பாதாமை நல்லா வறுத்துக்கலாம். பாதாம் வறுக்கும் போதே இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு, இதோடைய நல்ல வாசனைக்கு சுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் எடுத்துக்கலாம் வாசனைக்காக. இதுலேயே நான் ட்ரை பேரிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு எட்டு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதைய உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு இதையும் சேர்த்துக்குங்க. பாருங்க, இதுவும் நல்லா பொரியுது. இப்போ மக்கானா வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் நூறு கிராம் அளவுக்கு உளுந்து, இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா கழுவிட்டேன். நல்லா கழுவிட்டு பாருங்கள், ஈரமாக தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் வந்து லேசாக ஈரப்பதமாக இருக்குது. இப்போ இதையும் வறுத்துடலாம். பாருங்க, இப்போ இதெல்லாம் அப்படியே போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஸ்லோ பண்ணிட்டு இதிலே கொட்டிடலாம். இதை தனியாக கொட்டிக்குவோம் கொஞ்சம். அதாவது கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கழுவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு அதையுமே எடுத்துக்கலாம். இதில் நிறைய ஃபைபர் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லா வகையான சத்துமே இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம இந்த கருப்பு கருப்பு கவுனி அரிசியையும் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதையும் எடுத்து இந்த உளுந்தம்பருப்பு இருக்கிறதுலே போட்டுடலாம். பாருங்க, இப்போ இதெல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, இதில் குச்சியெல்லாம் இருந்துற போது அதனால இதை வந்து நல்லா ஜலிச்சுக்கலாம். பாருங்க, இவ்வளோ குச்சி இருக்கு இல்லையா, அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குச்சி உள்ளதையும் எடுத்து இதிலே போட்டுக்குவோம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அரிசி உளுந்து எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம், பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்க, ஒவ்வொன்றா அரைச்சதெல்லாம் எடுத்து மறுபடியும் ஜலிச்சுக்கலாம். நைஸ் ஆகாததை மறுபடியும் போட்டுக்குவோம் அதுலேயே. இப்போ இதுலேயே நட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நட்ஸை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்குங்க, கலந்து விட்டு இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடலாம். வறுத்துருக்கோம் இல்லையா, அதாவது நட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி அரைச்சிருக்கோம் இல்லையா, இதையும் எல்லாம் ஒன்றா போட்டு இந்த மாதிரி ஜல்லடையில் இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா எல்லாமே நைஸாக உளுந்துரும். பாருங்க, எல்லாமே ஜலிச்சாச்சு. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அறுநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பொடியை வந்து சேர்த்து அரைக்கும் போதே இதில் வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம், நல்லா நைஸ் ஆயிரும். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க.
இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஓரமாக நெய்யை ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக்கிய நெய்யை இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, ஒரு உருண்டை எடுத்து உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முருங்கைக்கீரை சத்து உருண்டையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.